உங்களுக்கு எதிராக பேசுகிற நாவு, உங்களை வேறு கண்ணோட்டத்தில் பார்க்கிற பார்வை, உங்களுக்கு எதிராக செயல்படுகிற கிரியைகள் எவைகளா இருந்தாலும் பலன் கர்த்தர் கொடுக்க போகிறார். நீங்க சொல்ல வேண்டியது, நீர்தான் என் சொத்து. அன்பு உறவுகளே, இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். இயேசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. சகரியா இரண்டு எட்டிலே, உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். நம்மளை, உங்களை பார்த்து நான் சொல்லட்டும், உங்களை ஒருவன் தொடுவான் என்றால் அவன் கர்த்தருடைய கண்மணியை தொடுகிறானா? கண்ணுக்குள்ள விரல விட்டீங்கன்னா டக்குன்னு கண் இமை மூடிவிடும். ஒரு சின்ன டஸ்ட் பட்டா கூட கண்ணை கண் இமை பாதுகாக்கும். ஆக உங்களை காக்கிறவர், உங்களை பாதுகாக்கிறவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஆகவே உங்களுக்கு எதிராக ஒருவன் ஒருவன் எழும்பும் போது அவர்கள் உங்களுக்கு எதிராக எழும்பவில்லை, உங்களோடு இருக்கிற ஆண்டவருக்கு எதிராக எழும்புகிறார்கள். உங்களை ஆலயமாக மாற்றி அதற்குள் வாசமாயிருக்கிற பரிசுத்த ஆவியானவருக்கு எதிராக எழும்புகிறார்கள். ஆக அவர் பார்த்துக்குவார். நீர்தான் என் சொத்து, நான் தான் உங்களுடைய சொத்து, நீங்க என்னை பார்த்துக்கோங்கன்னு விட்டுருங்க, கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஜெயத்தை பெற்றுக் கொள்வீர்களாக. God bless you.